திருமண வீடியோல இப்படியெல்லாம் பண்ணுவீங்களா, உங்களுக்கெல்லாம் பிரைவசியே கிடையாதா அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் வந்திருக்கு. அப்படி என்னதான் அந்த வீடியோல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, உமா ரியாஸ்கான் அவங்களுடைய மகன் shariq அவருக்கு திருமணம்ங்க. சொல்ல போனா அவங்களுடைய திருமணம் பத்தின செய்திகளை அவங்க ஆரம்பத்திலிருந்து சொல்லவே இல்லை. இந்த ஒரு சில நாளுக்கு முன்னாடி தான் தன்னுடைய மகனுக்கு திருமணம் அப்படிங்கிற விஷயத்தையே உமா ரியாஸ்கான் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த திருமணம் அவங்களுடைய குடும்பத்தினர், நண்பர்கள்னு சொல்லி குடும்பத்தோட சேர்ந்து நடக்க இருக்கு. shariq அவரு நீண்ட நாளா காதலிச்சிருக்காரு. தன்னுடைய மருமகளுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் உமா ரியாஸ்கான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா மெகந்தி ஃபங்க்ஷன்லாம் நடந்திருக்கு. அதுல தன்னோட மருமகள் கையில போட்டிருக்க மெகந்தி எல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க, இன்னும் அழகா போடணும் அப்படின்னு எல்லாம் உமா ரியாஸ்கான் அவங்க சொல்றாங்க. அந்த வீடியோல பாத்தீங்கன்னா shariq அவரு அவரோட மனைவிக்கு முத்தமிடுறாரு. இதை பார்த்த ஒரு சிலர், உங்களுக்கெல்லாம் பிரைவசியே கிடையாதா, இதெல்லாம் இப்படி வெளிப்படையா பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல எல்லா விஷயத்தையும் கத்துக்கங்க அப்படின்னு எல்லாம் பயங்கரமா திட்டி அந்த வீடியோல நிறைய கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்க. இப்பதான் திருமணம் பண்ண போறாங்க, அதுக்குள்ள இப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டா திட்டுவீங்க அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சிலர் வந்து அந்த கருத்துக்களுக்கு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் சினிமாவுக்கு இந்த மாதிரி நடிகையெல்லாம் தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவரு ரொம்பவே கோவப்பட்டு பேசின விஷயங்கள் ரொம்ப அதிர்ச்சி கொடுத்திருந்துச்சு. வேற யாரும் கிடையாது, நம்ம அபர்ணதி அவங்களை தான் இந்த அளவுக்கு அவரு கோவப்பட்டு திட்டிருக்காரு. இவ்வளவு தூரம் அவரு மேடையில அவங்கள திட்டி பேசுறாரு அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க கோவப்படுத்தி இருப்பாங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்கள் வந்திருக்கு. அபர்ணதி அவங்க ரொம்ப திறமையான பொண்ணு, ரொம்ப நல்லா நடிப்பாங்க. ஆனா அவங்க பண்ற ஒரு சில விஷயங்கள் தாங்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. சமீபத்துல ட்ரெய்லர் லான்ச் நடந்தப்ப அபர்ணதி அவங்கள பத்தி தயாரிப்பாளர் ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. படத்துல அவங்க ரொம்ப சிறப்பா நடிச்சிருந்தாங்க, அவங்களுடைய நடிப்பு ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஆனா இதுல என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து இப்ப ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வரல. இதுக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு தனியா பணம் கேக்குறாங்க. நான் இந்த ஸ்டேஜ்ல உட்கார்றேன் அப்படின்னு சொன்னா என் பக்கத்துல யாரெல்லாம் உட்காரணும் அப்படிங்கறது வரைக்கும் நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்க பேசியிருக்காங்க. இந்த ப்ரொமோஷனுக்கு வரணும்னா அதுக்கு தனியா பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் காயப்படுத்திட்டு எதுக்காக இப்படிப்பட்ட நடிகைகள் எல்லாம் இருக்காங்க, தமிழ் சினிமாவுக்கு இப்படிப்பட்ட நடிகைகள் எல்லாம் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. சொல்ல போனா ப்ரொமோஷனுக்கு வரக்கு என்னங்க கஷ்டம், படத்துக்காக தானே இவ்வளவு தூரம் நாங்க பேசுறோம், வேற எதுக்காக பேசுறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லி கூட, அதே போலதான் பத்திரிகையாளரும் நானும் நல்ல நண்பர்கள், என்கிட்ட இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் கேட்கலாமா, என்கிட்ட ஒருத்தர் வந்து ரொம்ப மோசமான ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. பாலா அவருக்கு எனக்கும் நிறைய பிரச்சனைன்னு எல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. கடைசியில பாலா அவரை வச்சு படம் எடுத்தவங்க எல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்க எப்ப வருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உண்மையா இது ரொம்பவே கஷ்டமான விஷயம், இந்த மாதிரி எல்லாமா கேள்வி கேட்பாங்க, எனக்கு உண்மையா அது இன்னுமே என்னோட மைண்ட்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவே வெளிப்படையா நிறைய விஷயங்களை பேசியிருந்தாரு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, தியாகராஜன் அவரு பல விஷயங்களை சொல்லியிருந்தாரு அந்தகன் படத்தை பத்தி. அதுல சிம்ரன் அவங்க ரொம்ப நல்லா நடிச்சாங்க, vanitha அவங்களும் சூப்பரா நடிச்சாங்க. அவங்க ஒரு எமோஷன் சீன்ல நடிக்கும் போது உனக்கு தெரிஞ்ச கெட்ட வார்த்தையை பேசுன்னு நான் சொல்லிட்டேன், அவங்க பயங்கரமா கெட்ட வார்த்தை பேசிட்டாங்க. யாரு மேல என்ன கோபம்னு தெரியல, ஆனா அந்தகன் படத்தை பொறுத்த வரைக்கும் vanitha அவங்களுக்கு ஒரு திருப்பு முனையான ஒரு படமா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.